இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் என்றால் தாக்கு, வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் என்றால் தூக்கு என்ற ஒரு உத்தரவு முக்கியமான இடத்திலிருந்து வந்திருக்குமோ என்று சந்தேகப்படுகின்ற அளவிற்கு இன்றைக்கு தமிழகத்திலே வன்னியர்களுக்கு எதிராகவும் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களுக்கு எதிராகவும் வன்முறையை கட்டவிழ்த்துவிட்டு காட்டு மிராண்டித்தனமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். ராணிப்பேட்டை நெம்மேலி கிராமத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த இரண்டு இளைஞர்கள், அவர்கள் மீது பெட்ரோல் குண்டுகளை வீசியவர்கள், அவர்களை தீ வைத்து கொளுத்த முயற்சி செய்தவர்கள், அந்த முயற்சியிலே அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியிலே பயணம் செய்கின்ற யாதவர் சமூகத்தை சார்ந்த தமிழரசன் என்கின்ற அந்த அப்பாவி இளைஞர் அநியாயமாக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். மருத்துவ சிகிச்சை பலனளிக்காமல் அவர் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார். கேட்கும் பொழுதே நெஞ்சம் பதறுகிறது, பெற்ற தாய்மார்கள் கதறுகிறார்கள். ஆனால் அந்த தாக்கப்பட்டு கொடூர மரணமடைந்த தமிழரசன் கொலைக்கு நீதி வேண்டும், நியாயம் வேண்டும், தாக்கப்பட்டவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும், தாக்குதலுக்கு ஆளான அவர்களுடைய குடும்பத்திற்கு நிவாரணம் வேண்டும் என்று அந்த நெம்மேலி கிராமத்தை சார்ந்த பொதுமக்களும் வன்னியர் சமூகம், பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களும் யாதவர் சமூகத்தை சார்ந்தவர்களும் போராடி கொண்டிருக்கிறார்கள். நாளையும் போராடப் போவதாக அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் இன்று வரை அவர்களுக்கு ஆறுதல் சொல்வதற்கு கூட, மகனை இழந்து கதறிக்கொண்டிருக்கின்ற அந்த பெற்றோர்களுக்கு தேர்தல் சொல்வதற்கு கூட எந்த அரசியல் கட்சியை சார்ந்தவர்களும் வரவில்லை. ஓட்டு கேட்க மட்டும் அத்தனை அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்களும் வருகிறார்கள். ஆளுகின்ற திமுகவும் சரி, அண்ணா திமுகவும் சரி, அல்லது இன்னும் மற்ற கட்சிகளும் சரி, தாக்கப்பட்டவன் ஒரு இளைஞன், நடந்தது ஒரு கொடூரமான சம்பவம், மனிதன் செய்யக்கூடாத ஒரு சம்பவத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த ஈன பிறவிகள் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிராக ஒரு கண்டன அறிக்கையை கூட வெளியிட மற்ற அரசியல் கட்சிகள் தயங்குகிறார்கள், அல்லது வெளியிடக்கூடாது என்று அவர்கள் நினைத்து விட்டார்களா? அந்த அளவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியோடு வன்மத்தோடு இருக்கிறார்களா? அல்லது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அந்த ஒரு சில ரவுடிகளை பார்த்து பயந்து போய் நடுங்கிக் கொண்டிருக்கிறார்களா என்றெல்லாம் கேள்வி எழுகிறது. இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த ரவுடிகள் தாக்கிவிட்டார்கள்.
ஒரு இளைஞன் கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறான். ஆனால் நாங்கள் நினைத்தால், ஒன்று சேர்ந்தால் எங்களை அடித்தவனை எங்களால் திருப்பி தாக்க முடியும். இன்றைக்கு எங்களுக்கு நடந்தது, பாட்டாளி மக்கள் கட்சி இளைஞருக்கு நடந்தது, மற்ற கட்சியை சார்ந்தவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியால் நடக்காது என்று சொல்வதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. நாளை மற்ற கட்சியை சார்ந்தவர்களை அவர்கள் தாக்க ஆரம்பித்தால் அவர்களெல்லாம் அமைதியாகத்தான் இருக்க முடியுமே தவிர அவர்களுக்கு எதிராக களத்திலே இறங்கி சண்டை போட முடியாது. ஆனால் எங்களால் போட முடியும். ஏனென்றால் நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே எங்களுடைய முன்னோர்களிலிருந்து வாளெடுத்து போரிட்ட பரம்பரை. எங்கள் உள்ளத்திலும் எங்கள் இரத்தத்திலும் போர்க்குணம் நிறையவே இருக்கிறது. ஆனாலும் நாங்கள் டீசன்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிசி என்கின்ற ஒரே காரணத்திற்காக அமைதி காக்கிறோம். சட்டத்தின் மீது நம்பிக்கை வைத்து போராடி கொண்டிருக்கிறோம். சட்டம் தன்னுடைய கடமையை செய்யும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். சட்டப்படி அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என்று போராடுகிறோம். ஆனால் இன்றைக்கு ஆளுகின்ற திமுக அரசு கள்ளச்சாராயம் குடித்து இறந்தால் பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கிறது. எங்காவது யாராவது பாதிக்கப்பட்டால் அவர்களுக்கு உடனே நிவாரண உதவியை கொடுக்க முன்வருகிறார்கள். இன்றைக்கு ஒரு அப்பாவி இளைஞன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்களால் தாக்கப்பட்டு கொடூரமாக மரணமடைந்திருக்கிறார். அவருக்கு எந்த நிவாரண உதவியும் செய்வதற்கு ஆளுகின்ற திமுக அரசு தயாராக இல்லை. கொடுக்க வேண்டும் என்று திமுக அரசுக்கு கோரிக்கை வைப்பதற்கோ திமுக அரசுக்கு அழுத்தம் கொடுப்பதற்கோ எந்த ஒரு அமைப்பும் எந்த ஒரு கட்சிகளும் தயாராக இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் தொடர்ந்து போராட வேண்டி இருக்கிறது. ஏனென்றால் பாட்டாளி மக்கள் கட்சி போராடுவதற்காகவே பிறந்த கட்சி, அது வேறு. ஆனால் ஒரு அப்பாவி இளைஞனுக்கு நடந்த அந்த கொடூர தாக்குதலுக்கு ஆதரவாக மனிதாபிமான அடிப்படையிலாவது வேறு கட்சிகள் குரல் எழுப்பி இருக்கலாம், குரல் கொடுத்து இருக்கலாம். ஆனால் அதை கூட செய்யவில்லை. அப்படி என்றால் அவர்கள் என்ன மனநிலையிலே இருக்கிறார்கள்? திமுகவில் அமைச்சராக இருக்கின்ற K N Nehru, K K S S R Ramachandran போன்றவர்களெல்லாம் தெலுங்கர்கள் மாநாடு நடத்தினால் அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு நாங்கள் தெலுங்கர்கள் என்று கொக்கரிக்கிறார்கள். சமீபத்தில் கூட திமுகவிலே அமைச்சர் மூர்த்தி அவர் பிறந்த ஜாதியை சார்ந்தவர்கள் நடத்துகின்ற கூட்டத்திலே கலந்து கொண்டு நாம் ஆண்ட பரம்பரை என்று கொக்கரிக்கிறார். அவர் ஆண்ட பரம்பரையா இல்லையா என்பது அடுத்த விவாதம். ஆனால் அவர்களெல்லாம் அந்த ஜாதி மாநாட்டிலே கலந்து கொண்டு அந்த ஜாதியை நடத்துகின்ற கூட்டங்களிலே கலந்து கொண்டு அந்த ஜாதிக்கு ஆதரவாக பேசுகிறார்கள்.
திமுகவிலும் அண்ணா திமுகவிலும் வன்னியர்கள் அமைச்சர்களாக இருப்பார்கள். தேர்தல் நேரத்தில் மட்டும் வந்து மாறுதட்டி கொள்வார்கள், நாங்கள் வன்னியர்கள், நாங்களும் வன்னியர்கள் தான், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மட்டும்தான் ஓட்டு போடுவீர்களா, எங்களுக்கு ஓட்டு போட மாட்டீர்களா என்றெல்லாம் கேள்வி எழுப்பி வன்னியருடைய ஓட்டை வாங்குவதற்கு தேர்தல் நேரத்திலே வருகின்ற இன்றைக்கு திமுகவிலே அங்கம் வகிக்கின்ற அமைச்சர் Duraimurugan, M R K Panneerselvam, Sivasankaran போன்றவர்களெல்லாம் என்றைக்காவது வன்னியர் சங்கத்துடைய மாநாட்டிலே கலந்து கொண்டு வன்னியர்களுக்கு ஆதரவாக பேசி இருக்கிறார்களா என்றால் இல்லை, பேச மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் தேர்தல் நேரத்தில் மட்டும் திமுகவுக்கு ஆதரவாக செயல்பட வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக வன்னியருடைய ஓட்டை வாங்க வருபவர்கள். அதுவும் இல்லாமல் இந்த எம் ஆர் கே பன்னீர்செல்வமும் துரைமுருகனும் சிவசங்கரனும் வந்து போராடித்தான் வன்னியர்களுக்கான உரிமைகளை பெற வேண்டும் என்று எந்த அவசியமும் இல்லை. ஆனாலும் அந்த உணர்வு கொஞ்சம் கூட இல்லாமல், கூச்ச நாச்சம் இல்லாமல் திமுகவிலே இருக்கின்ற இன்றைக்கு அமைச்சராக இருக்கின்ற வன்னியர்களும் ஏற்கனவே அண்ணா திமுகவில் அமைச்சராக இருந்த வன்னியர்களும் இப்படி சூடு சொரணை வெக்கம் மானம் எதுவும் இல்லாமல் வாழ்வதை நினைக்கின்ற பொழுது உண்மையிலேயே நமக்கு வேதனையாக இருக்கிறது. நான் முதலிலேயே கூறியதைப் போல பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவன் என்றால் தாக்கு, வன்னியன் என்றால் தூக்கு என்று இன்றைக்கு ஒரு எழுதாத சட்டத்தை, எழுதாத திட்டத்தை இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறைவேற்றி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த கட்சிக்கு எங்கிருந்தோ ஒரு மிகப்பெரிய உத்தரவு வந்திருக்க வேண்டும் என்றுதான் மக்கள் சந்தேகிக்கிறார்கள் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.